தம்பி தம்பி, இந்த மாசத்து வாடகை தம்பி.
என்ன தூத்தரி காலங்காலத்துல உன் புத்தி காமிச்சிட்டியா? நீ இப்படி கேப்பான்னு தெரிஞ்சதா வாடகை எடுத்து வச்சிருக்கேன். இந்தா 1ஆம் தேதியான நச்சரிப்பிய பிளாடி ஃபுல் நான்சென்ஸ்.
தம்பி, இந்த மாசத்து வாடகை 25 ரூபா சேர்த்து கட்டணே.
எதுக்கே சேர்த்து கொடுக்கணும்? நியாயப்படி பார்த்தா நீ தான் பாதி வாடகை கொடுக்கணும்.
ஏன்?
இந்த வீட்டை எனக்கு தெரியும் வாடகை விட்ட.
ஆமா
ஆனா அனுபவிக்கிறது எல்லாமே நீ உன் பொண்டாட்டி தானையா?
தம்பி, உன்னை கேட்டுக்கிட்டு தானே இப்படி சின்ன ஓரமா இருக்கிறேன்னு சொன்னேன்.
ஏதோ ஒரு நாள் மழை வந்தது, தங்கிக்கிறேன்னு கேட்டேன், போனா போதுன்னு விட்டுட்டேன். அப்புறம் இங்கே அடுப்பத்து வச்சுக்கிறேன், இங்கே தூங்கி வைக்கிற, போதா வரைக்கும் ராத்திரி பூரா அந்த கிச்சு முச்சு கிச்சு முச்சு ஒரே லூட்டி அடிக்கிறீங்க. ஒரு வயசு பையன் தூங்க முடியுதா? இந்த வயசுல உனக்கு என்ன லூட்டி விட்டு கிடக்குது?
என்ன ரூட்டி அடிச்சு என்ன பண்றது? ஒரு குழந்தையா குட்டியா?
ஏய், என்னடி வயசாயிடுச்சு, எல்லாம் நேரம் உனக்கு சுமாரு.
எப்ப உன்னை புள்ளியில கொண்டு வச்சதுக்கு அப்புறமா
Sister, sister,
வந்துட்டேன் பிரதர்.
good morning sister. இந்தாங்க சிஸ்டர்.
அந்த ரேஷன் கார்டு கொஞ்சம் பார்க்க சொன்னேனே.
சொல்லியிருக்கேன், ஏற்பாடு பண்ணிடுறேன் சிஸ்டர்.
சரி,
சக்கரை கேட்டனே, மறந்துட்டியா?
போய் பார்த்து வந்துடுறேன் சிஸ்டர்.
வணக்கம் பாஸ்.
Good morning. Good morning Nadar.
Tea சாப்பிட்டு போங்க.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, அப்புறம் வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
வணக்கம் தம்பி.
வணக்கம் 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 தலைவரே.
வணக்கம்.
இந்தாங்க பேப்பர். இந்தாங்கம்மா, நான் வரேன் தலைவரே.
ரஹீம், ஒரு வாரமா நம்ம காலனிக்கு தண்ணியே வரலையாமே. நானும் ஆபீசர் பார்த்து சொல்லிட்டு வந்தேன், ஒருத்தனும் வந்த பாட்டி இல்லையே. எதுக்கும் நீ இன்னொரு தடவை போய் சொல்லிட்டு வந்து.
சரி தலைவரே. தலைவரே, அங்க பாருங்க, தண்ணீர் ஆறி போகுது.
ஆமா, உடனே போய் மடக்கு, போ போ.
ஏக்கா ஏக்கா, தண்ணி லாரி வந்துருச்சு.
நீ போய் லைன்ல போடு, நான் வரேன். போ.
சீக்கிரம் வந்துரு.
ஐயோ, திடீர்னு தண்ணி வந்துருச்சு. ஊரே தண்ணி பிடிக்கிறது, தூங்குறியா?
பாவி மனுஷன், இந்த வயசுல கூட என்ன நிம்மதியா தூங்க விட மாட்டேங்கிறியே.
வாடி.
நாசமத்து போறவனே.
நெக்ஸ்ட் இந்தா சிஸ்டர், என்ன 3 வடை? எல்லாருக்கும் 2 வடம் தான்.
யோ, என்னமோ உங்க அப்பா வீட்டு சொத்து மாதிரி கவர்மெண்ட் தண்ணி விடுறதுக்கு நீ என்ன ரூல்ஸ் பேசுற? உடையா தண்ணியா? ஏய், என் குடத்தைய தட்டி விட்டா இரு, என் வீட்டுக்காரரை கூட்டிட்டு வந்து உன் நெஞ்சில இருக்கிற மஞ்சா சோத்தை எடுக்க சொல்றேன்.
கிழிச்சா.
தம்பி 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 தம்பி
இரு இரு,
தள்ளு.
விடு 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 விடுப்பா.
என்ன நாள் கூட?
எவனா பேமானி சோமானி வாடா ஒத்து கத்திக்கிட்டா ஏன் போட்டு தண்ணி தண்ணி சொன்ன அவன்டாவ வீட்டோட ஒய்ஃபுக்கே தண்ணி அந்த ஏரியாவில எவனுக்குமே தண்ணி கிடையாது. ஓடுறா ஓடுறா.
இந்த பாரு, அவன்தான் அவன்தான் அவன்தான்.
ஏடா நான் நினைச்சா செம்பரம் வாக்க ஏரியா அடிச்சு உனக்கு தெரியுமா உனக்கு? வாடா.
ஏய், நான் தானே தண்ணி விட மாட்டேன்னு. என்னடாப்ப
இந்த பீட்டுல மோதுன சிட்டில இருக்கிற 10,000 ஆட்டோ ஓடாது, டவுனே ஜாமாய் போய் தெரியுமா உனக்கு?
நான் நினைச்சேன் என்ன தெரியுமா? உன் தலையே இருக்காது.
பாத்தியாடி என்ன வார்த்தை சொல்லிட்டா பாத்தியா?
ஐயோ, அட நாசமா போறவன என்ன ஏன் அடிக்கிற?
பின்ன என்னடி, ஒரு மனுஷன் ஆத்திர அவசரம் கோபப்பட்டா உன்னை கொண்டு தள்ளி விட்டதா? இவ்வளவு கூட்டமா இருக்கான்னு சொல்ல வேணாமா நீ? சரியான ஆம்பளை இருந்த ரோடுக்கு வந்து பாடுறா.
இந்த வந்துட்டேன், என்னடா பண்ணுவ?
ஆம்பளை நடு ரோடுக்கு வந்து பாடுறா.
ரோட்டு வந்துட்டேன்டா.
இங்க வந்தா வீட்டு வரைக்கும் வந்து பாடுறா. பாடி பாடி.
டேய், ஏதாவது பேசினா தொலைச்சு விடுவேன்.
உன்னை பத்தி பேசல, என் முண்டாடிக்கு தண்ணி இல்ல நான் பத்தா பேசுறேன்.
என்னடா தட்டுற?
ஓங்கே தட்டுறா ஏங்க தட்டுறா வாடா. 6 இஞ்சாவும் 100 இஞ்சாவும் வாடா.
என்னைய தகராறு? என்ன தகராறு?
தலைவர சுத்தி வளைச்சு பேச விரும்பல. இந்த திருவள்ளுவர் காலில் ஒண்ணு இவன் இருக்கணும், இல்ல நான் இருக்கணும். முடிவு சொல்லுங்க.
இத பாருப்பா, ரகி ஒரு பட்டதாரி, தன் சொந்த வேலையெல்லாம் விட்டுட்டு தண்ணீர் லாரியை மடக்கி நல்ல மனசோட எல்லாரும் குடிநீர் சப்ளை பண்றான். இவங்கிட்ட போய் தகராறு பண்றீங்க.
என்ன தலைவரை நீங்களும் புரியாம பேசிக்கிட்டு, ஏன் முண்டாடிக்கு தண்ணி இல்லைங்கிறதுக்கு யாரு? இத்தனை பேருக்கு தண்ணி விட்டுட்டு என் ஒய்ஃபுக்கு மட்டும் தண்ணி இல்லைன்னா இந்த வீட்டை மட்டும் இடிச்சா வேணாம்.
தலைவரே, எல்லாருக்கும் 2 குடம் தண்ணி தான் விடுறோம். இவன் பொண்டாட்டி மட்டும் 3 குடம் கேட்டு தகராறு பண்ணுது. எப்படி தலைவரே?
3 குடம் கட்டாளா? கேட்க மாட்டாளா? ஏண்டி 3 குடமா கட்ட?
ஆமா, 2 குடம் எனக்கு, ஒரு குடம் புள்ளை கால் கழுவுறதுக்கு.
எதுக்கு? ஏண்டி அவன் குடிக்கவே தண்ணி இல்லாம அலையிறா, உனக்கு குண்டி கழுவ தண்ணி கேக்குதா? போடி போடி
ஐயோ, எட்டி உடைச்சிட்டானே பாவி, உன் கால்ல கட்ட முளைக்க. ஐயோ, இந்த நாயத்தை கேட்க யாருமே இல்லையா?
போடி போற போக்கு. தலைவரே நீங்க போங்க, மனுஷுக்கு நீங்க போங்க தலைவா, போங்க தலைவா. பாய், எதுவும் தப்பா நினைக்க கூடாது, நம்ம எல்லாம் பங்காளிங்க. சலாம் அல்லைக்கும் அல்லைக்கும் சலாம். ஆட்டோக்கு ஒரு மீட்டர்னா நாயத்துக்கு ஒரு பீட்ரு, கரெக்டா இருப்போம் போங்க. எல்லாருக்கும் 2 குடம் தான் கரெக்டா. லைன்ல இல்ல, லைன்ல இல்ல, போ கீழ இல்ல.
அவனை அண்ணன் அஞ்சா சிங்க கூப்பிடாரு, கூப்பிடு.
சரி என்ன
போ.
வீந்தாரை வீந்தாரை கண்டார் மனதுக்குள் செய்திருக்கும்.
அண்ணன் கூப்பிடுறாரு.
அண்ணனா? யார் அண்ணன்?
என்னது, யார் அண்ணனாவா? அண்ணா அஞ்சாத சிங்கத்தை பார்த்து யார் அண்ணனா கேக்குற?
அஞ்சாத சிங்கமா? சிங்கம் முடியலாமா எப்படி இருக்கு? போயா வரமுல. வணக்கங்க.
டேய், 2 ஸ்டெப் கீழே இறங்கி நில்றா. என்ன ஆட்டோ ஓட்டுறியா?
ஆமா,
இது என்ன வாடகை ஆட்டோவா?
அந்த ஆட்டோவுக்கு நான் தாங்க ஓனரு.
என்னது ஓனரா? 3 டயரையும் ஒரு தார் பாயை நடுவ தொங்க விட்டா நீ ஓனரா? அப்ப டாடா பிர்லாவையெல்லாம் என்னடா சொல்றது?
என்னங்க அநியாயமா இருக்கு? அவங்க உங்க பொருளுக்கு அவங்க உங்க ஓனருங்க.
டேய் படுவா, நீ ரொம்ப தம் கட்டுற, அடக்குடா. இனிமே ஓனருங்கிற வார்த்தை உன் வாயிலிருந்து வரவே கூடாது.
சரி ஒளிஞ்சு போ. தினம் ஆட்டோ நம்ம பசங்களை அழைச்சிட்டு போய் கான்வென்ட்ல விட்டுட்டு சாயந்தரமான பத்திரமா கூட்டி வந்து விடணும். என்ன
ஏங்க டெய்லி பேசிக்கலாமா இல்ல மாசத்துக்கு பேசிக்கலாமா?
என்னடா பேசிக்கிறத?
துட்டுங்க, பணம் பணம் இல்லாம ஓட்டு வாங்கியா.
பணமா? இந்த அஞ்சா சிங்கம் மருகு பாண்டி கிட்ட பணம் கேட்ட முத ஆள் நீதான்டா. நான் நினைச்சேன்னா இந்த ஏரியாவிலேயே நீ ஆட்டோ ஓட்ட முடியாது. ஆமா, லைசன்ஸ் வச்சிருக்கியா? அரிசி புக் இருக்கா? என்ன அதெல்லாம்
ஏன் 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 இதை ஓட்ட காட்டலனா? ஏன் ஆட்டோ, ஏன் லைசன்ஸ்? நீ என்ன பெரிய ரோடு இன்ஸ்பெக்டர்?
எதுக்கு பேசுற நீ?
ஏன் அடிக்க முடிய?
பாரதேசி நாயே, வச்சிருக்கிறது ஒன்றே ஆட்டோ. ஸ்ட்ரைட்டா நீங்க ரோடு இன்ஸ்பெக்டர் தான் பேசுவீங்களா? அடிச்சுன்னா தலை போய் ஆட்டோ ஓட்டிக்கும்.
சும்மா ஆட்டோ தொடர்ந்து கூப்பிட்டு வச்சு அடிக்கிறா நீ. என்னை கேட்க ஆள் அனாதை நினைச்ச நீ. என் பொண்டாட்டி இருந்தா நடக்கிறதே வேற. நான் உன்ன என்னைக்கு இருந்தாலும் ரோட்ல நீ நடந்தா போய் ஆகணும். உன் மேல ஆட்டோ விட்டு ஏத்தல பாடுறா ஆடு. என்னைக்கு இருந்தாலும் உசுறு ஏங்க வேண்டாம், பாத்துக்கிறேன்டா.
தலைவரே, அவன் சொல்றத பார்த்தா விட்டு ஏத்தவன் ஏத்துவான் போல இருக்க.
இதுக்கு தான் உன்னை பாடி கார்டா வச்சிருக்கா நாயே. இனிமே வீட்டு பக்கமா இருக்கக்கூடாது. ஓடி போய். அவசரப்பட்டு கையை நீட்டிட்டோம். எதுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும் போல் இருக்கு.
அங்க குழந்தைங்க எல்லாம் அமனத்தோட கிடக்குது. இங்க என்ன புது பொண்ணு மாதிரி மினிக்கிட்டு இருக்க? இங்க ரெண்டு பக்கம் சிவப்பு, இது என்ன தூக்கி நிக்குது?
பேஷன்.
ஏய், உனக்கு என்ன 16 வயசு பருவம் நினைப்பா?
பக்கத்து வீட்டுக்கு புதுசா குடி வந்திருக்கிறாக்காக என்ன விட 20 வயசு ஜாஸ்தி. அவங்களே அப்படி ஸ்டைல் பண்ணும்போது நான் இதெல்லாம் போட்டா என்ன?
ஓஹோ, நீ அங்க பார்த்தா சேல் பண்ணிக்கிட்டு இருக்கியா? ஆமா, இதெல்லாம் வாங்க காசு எதிரி உனக்கு?
ஆட்டோ கட்டுறதுக்கு டியூ பணம் வச்சிருந்தில்ல, அதை எடுத்து வாங்கிக்கிட்டேன்.
அடி அனாதி என்ன ஆட்டோ காசை எடுத்து செலவு பண்ணி எங்கடி ஓடுற?
ஐயோ அடிக்காத, ஐயோ அடிக்காத, யாராவது ஐயோ
என் பொழப்புல மண்ணள்ளி போட்டு ஓடுறியா? பிள்ளைய அமனமா விட்டு உனக்கு பாக்ஸ், உனக்கு ரோசா, உனக்கு சமாளிக்க சொல்றியா? கதவை திறக்காத. ஏ வேணாம், ஓடாத, அசிங்கமா உண்டு, ஊரை பார்த்து அசிங்கமா போவாங்க. வேணாம் வேணாண்டி, சொன்னா கேளு. எலிசபெத்து,
என்ன அடிச்சிட்டேல, நான் எங்க ஆட்டோ வீட்டுக்கு போறேன். இனிமே உன்னோட நான் வர மாட்டேன்.
எலிசபெத்து வேணாம் அடியே, பிள்ளைகளை விட்டு ஓடாத, அனாதையா போகும் பிள்ளை வேணாம். எலிசபெத்து, பிள்ளை மேல சத்தியம் பண்ண அடிக்க மாட்டேன். அம்மா அடியே அடியே, உன்னால தனியா இருக்க முடியாது. யாராவது புடிங்கியா? அடியே நின்று, அடியே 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 எலிசபெத்து, எலிசபெத்து, ஏன் எலிசபெத்து, அடியாய் கதவை துறடி. திருக்கி முண்ட பகல்லையும் தூங்குறா, ராத்திரி தூங்குறா. துறடி கதவை.
இந்த மிரட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம்.
அடி கேப் மாறி, இவ்வளவு நேரம் முடிச்சுக்கிட்டா இருந்தியா நீ? திரடி கதவை.
முடியாதியா? நேத்து ரோட்ல என்ன துரத்தி துரத்தி அடிச்சேல, அடிச்சது தப்புன்னு என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அப்பதான் என் கதவை திறப்பேன்.
என்ன அது மன்னிப்பா? இந்த பீட்டு கர்த்தர்ட்டிய மன்னிப்பு கேட்டதுல நீ என்னடி கசுமாலா? பக்காளி பண்ணி கதவை திறக்கல, ஆட்டோவை உள்ள விட்டு ஏத்தி முடியும். ஆமா,
இந்த உதார்களை நான் பயப்பட மாட்டேயா? நீ லாரியா கொண்டு வந்து ஏத்தினாலும் நான் கதவை திறக்க மாட்டேன். பனியிலே கிடந்து சாவு. 2 நாளைக்கு இறுக்கி கட்டிட்டு படுத்தினாதான் உனக்கெல்லாம் புத்தி வரும்.
திறக்கிறாள் அடிப்படியே.
செவத்த தொலா இருக்குன்னு சொல்லி உன்னை கல்யாணம் பண்ண தப்பா போச்சு. இப்படியே உன்னை வச்சுக்கிறேன். உனக்கு சொல்லி கொடுத்தது யாரு, உன்னை தூண்டி விடுறது யாருங்கிறது பூரா எனக்கு தெரியும். வக்காலி காலையில வச்சுக்கிறேன் நானு.
என்னப்பா பீட்டர் தனியா புலம்பிட்டு இருக்க, எதனா தகராறா?
என் பிரதர் மார் சார், உங்கள்கிட்ட சொல்றதுனால தப்பு இல்ல சார். நல்லா இருந்த குடும்பத்தை கலஸ்டானுங்க சார், கலஸ்டானுங்க. என் பொண்டாட்டி எத்தனை தடவை அடிச்சிருக்கேன், மிதிச்சிருக்கேன், உதச்சிருக்கேன். அவளும் பதிலுக்கு பல தடவை என்னை கழிச்சிருக்கா சார். அப்படி இருந்து ஒரு நாள் கூட அவ தனியா படுத்தது கிடையாது. என் சேர்ந்தா படுப்பான். அப்படிப்பட்டவளை இந்த பக்கத்து வீட்டுக்கு வந்திருக்கா பத்தியா, சென பண்ணி அவ கலஸ்டா சார், கலஸ்டா
பீட்டர், உன் சம்சாரமாவது பரவாயில்ல, படிக்காதவங்க. நம்ம வீட்டுல நாலு எழுத்து படிச்சிருக்க புரிஞ்சுக்குமேன்னு பார்த்தா அவளும் அப்படித்தான் இருக்கா. ஏண்டி பக்கத்து வீட்டை பார்த்து நம்ம பர்த்டே கொண்டாடணும்னு கேட்டேன், அவ்வளவுதான். 2 நாளா மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு பேசவே மாட்டேங்கிறா. எனக்கு இன்னும் மனசே சரியில்லைப்பா.
சார். உங்க குடும்பத்தையும் கெடுத்துட்டானுங்களா சார்? சத்தியமா கருத்து பண்ணு சொல்றேன் சார். இந்த டுபாகூர் இருக்கானே மருகு பாண்டியா, மசூர் பாண்டியா, இவன் குடும்பம் இங்க இருக்க வரைக்கும் நம்ம குடும்பம் உருப்படாது சார். எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு இவனை ரெண்டு சொருகு சொறிட்டு உள்ள கூட போயிருவேன் சார். மூணு பிள்ளை இருக்கேன்னு பாக்குறேன் நான்
இந்த அரசியல்வாதிகளை நம்மளால ஒன்றும் பண்ண முடியாதுப்பா. நாம தான் நம்ம பொண்டாட்டிங்களை அங்கங்க போகக்கூடாதுன்னு சொல்லி கட்டுப்படுத்தி வச்சுக்கணும்.
சார். இப்பதான் சார் எனக்கு நல்ல ஐடியா வருது.
என்னது
நாளைக்கு சண்டே, உங்க ஒய்ஃபையும் என் ஒய்ஃபையும் நேர பீச்சு கூட்டி போய் ஒரே அமுக்க அமைக்க போறோம்.
அமுக்குறதா?
அதான் சார், ஆளுக்கு ஒவ்வொரு பொட்டலத்துல பிரியாணியும் 10 10 முழத்துல மல்லிகைப்பூவும் அரை அரை குள்ள அல்வாவும் வாங்கி கொடுத்து அவங்கள குஜால் படுத்திடுறான்.
ஐயோ, நமக்கு இந்த பழக்கம் எல்லாம் இல்லப்பா.
பழக்கப்படுத்திக்கங்க சார்.
யோ என்னையாது, உன்னால இந்த ஐஸ்கிரீமோட சேர்த்து 150 ரூபாய் செலவாயிடுச்சு.
அடாடாடாடாடாடா, 150 ரூபாய்க்கு போய் கஞ்சத்தனம் பண்றீங்களா சார்? என் பொண்டாட்டிக்கு பிரியாணி வாங்கி தர செலவே மாசம் 500 ரூபாய் வருது. இது வரைக்கும் வெளியே சொல்லிருப்பனா சார்? பொம்பளைங்க வாய் அடைக்கணும்னா இந்த செலவெல்லாம் பெருசுப்படுத்தக்கூடாது சார். இப்ப நம்ம கவர்மெண்ட் எடுத்துக்கங்க. கண் இல்லாதவனுக்கு இலவச கண்ணாடி, காது ரெண்டுமே இல்லாதவனுக்கு இலவச காது மிஷின், தண்ணியே வராத இடத்துக்கு இலவச வாளி குடம், இப்படி சின்ன சின்ன பொருளா வாங்கி கொடுத்து பல பெரிய பிரச்சனைகளை மறக்கடிக்கல. அந்த மாதிரிதான் சார் நம்ம பொண்டாட்டி சரியில்லைனா பொட்டு, பூவு, ஏற்பண்ணு, பிரியாணி, அல்வா, ஐஸ்கிரீம், இப்படி பல பொருளை வாங்கி கொடுத்து பல பிரச்சனைகளை சமாளிக்கிறேன் சார். மக்களை எப்படி ஏமாத்தணுங்கிறத கவர்மெண்டே சொல்லி கொடுக்கும் போது கேவலம் 150 ரூபா பிரச்சனைக்கு போய் 150 தடவை புலம்புறீங்களே சார். வாங்க சார் போய் அசத்துவோம்.
சிஸ்டர், உங்களுக்கு என்ன பொருள் வேணும்னு என்கிட்ட லிஸ்ட் கொடுங்க, நான் தவணை முறையில வாங்கி தரேன்.
ஒரு டிவி, ஒரு கிரைண்டர், ஒரு சின்ன மிக்ஸி.
அக்கா அப்படியே ஒரு பிரிட்ஜுக்கு சொல்லுங்க. சோறாக்கி வச்சா ஒரு வாரத்துக்கு அப்படியே இருக்குமா, கெட்டு போகாதான். தினம் யாரு இதுங்களுக்கு ஆக்கி கொட்டிட்டு இருப்பா?
ஆளுக்கு ஒரு ஃப்ரிட்ஜ், அவ்வளவுதானே சிஸ்டர்?
போதும்.
மறந்துட்டேன் பாருங்க, துணி துவைக்கிற மிஷின் கொண்டு சொல்லி வைங்க, முடிஞ்சா அதையும் வாங்கிக்கலாம்.
போதுமா?
போதும் போதும்.
அடி புறம்போக்கு பயவத்த மவளே, ஏண்டி உன்னை சொகுசா பீச்சு கூட்டி வந்து வாய் குருசியா பிரியாணி வாங்கி கொடுத்து சாப்பிட சொன்னா உனக்கு துவைக்கிற மிஷின் வேணும், ஐசி வேற உனக்கு குழி பிரியாணி.
ஐயோ ஐயோ,
ஏ பீட்டர், யோ அங்கதான் தொல்லை தாங்க முடியல, நீங்க கூட்டு வந்திருக்கேன். இங்க வந்து லிஸ்ட் போட ஆரம்பிச்சிட்டீங்களா?
சார், அவங்க கேட்டாங்க, நான் லிஸ்ட் போட்டேன். நான் என்ன சார் செய்யறது?
அவங்க கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்தா நாங்க மொட்டை அடிச்சுட்டு தான் போனோம்.
நீங்க மொட்டை அடிச்சுட்டா போங்க, சன்னியாசியா போங்க, எங்களுக்கு என்ன?
அடி
இத பாருங்க, இவ்வளவு நாள் பொறுத்தது போதும். இனிமே எங்களுக்கு தேவையானது வாங்கி கொடுத்தா நாங்க குடும்பம் நடத்துவோம், இல்லைன்னா நீங்களே பாத்துங்க.
ஏய்யா, நீ என்ன கல்யாணம் பண்ணிட்டு வந்து 10 வருஷம் ஆகுது.
இரு இரு, ஒன்ன நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தனா ஓடி வந்துட்டேன்னு சொல்றே.
ஓடு வந்தேனோ கல்யாணம் பண்ணிட்டு வந்தேனோ வந்து 10 வருஷம் ஆகுது இல்ல? இது வரைக்கும் நீ எனக்கு என்ன செஞ்சிருக்கிற? வீடு வாங்கி தர, தோட்டம் வாங்கி தரேன்னு சொன்ன, ஒன்னாவது செஞ்சிருக்கிறியா? இந்த பொண்ணு வேற வயசுக்கு வர மாதிரி இருக்கிறான், திடீர்னு உட்கார்ந்துட்டா நகை நட்டுக்கு நான் எங்க போறது?
ஏய், என்னமோ அந்த பொண்ணு எனக்கு பிறந்த மாதிரி இல்லாட்டி பேசுற. எவனுக்கோ பிறந்ததுக்கு நான் ஏன்டி நகரட்டு பண்ணி போடணும்?
ஏய்யா, என்ன கூட்டிட்டு வரும்போது என்ன சொல்லி கூட்டிட்டு வந்த? நான் அரசியல்வாதி, என் புள்ள வேற உன் புள்ள வேறன்னு பிரிச்சு பார்க்க மாட்டேன்னு சொல்லி தானே கூட்டிட்டு வந்த. இப்போ உன் புள்ள வேற என் புள்ள வேறன்னு பிரிச்சு பிரிச்சு பேசுறியே, உன் அரசியல்வாதி புத்திய காட்டிட்டியே. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு நான் உசுரோடு இருக்கணுமா? அதை விட மண்ணெண்ண ஊத்திக்கிட்டு செத்து போயிடுறேன்.
இதோட 100 தடவை சொல்லிட்டேன், ஒரு நாளாவது செத்தியாடி. உன்னை பத்தி எனக்கு தெரியாதாடி.
என்ன பண்றது, மானத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்க.
ஏய், மானத்தை பத்தி நீ பேசாத. உனக்கு வீடு தானே வேணும், அதோட நிறுத்திக்க. கூடி சீக்கிரம் இந்த வீட்டையும் உன் பேருக்கு எழுதி வைக்கிறேன்.
ஆமா, அடுத்தவங்க வீடு நம்ம வீடு ஆயிடுமா?
ஹேய், நான் ஒரு அரசியல்வாதி, அர்த்தம் இல்லாம இந்த ஏரியாவுக்கு குடி வருவனா? கிழவன் இருக்கானே, அவனுக்கு 4 வீடு, புள்ளை இல்லாத சொத்து, மண்டை போட்டான்னு வையி, கொள்ளிய வச்சுட்டு மொத்த சொத்தையும் வளைச்சிருவோம்.
என்னண்ணே
என்னென்ன 2 ரூபா கொடுங்க, 10 ரூபா கொடுங்கண்ணே.
நான் ஒரு அரசியல்வாதி, நானே இந்த ஏரியாவில இன்னும் வசூல் ஆரம்பிக்கல, அதுக்குள்ள இவனுக்கு ஆரம்பிச்சிட்டானுங்களா?
Thank you.
ஏய் வடங்க,
இந்த ஆள் எதுக்கு நம்மளை கூப்பிடுறான்?
தெரியலையே.
சரி வா, அவன்கிட்ட வசூல் பண்ணுவோம்.
ஏ வேணாப்பா, அவன் ரொம்ப விவரமான ஆளு, வந்த அன்னைக்கு என்ன கை வச்சுட்டான். வேணா நீ போ, நான் போய் வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏய் வாடா, நான் பாத்துக்கிறேன். ஏன் கூப்பிட்டீங்க?
அங்க என்னடா பண்றீங்க?
வசூல் பண்றான்.
டேய், அது தெரியுதுடா, எதுக்கு பண்றீங்கன்னு தான் கேக்குறேன்.
இங்க குடியிருக்கவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு பொதுநல சங்கம் வச்சிருக்கோம். அங்க பாத்தீங்களா, அவர் தான் எங்க தலைவர்.
பேரு வள்ளுவர் தாசன். இதுக்கு முன்னால தமிழ்நாடு போக்குவரத்து தொழிலாளர் சங்க தலைவரா இருந்தாரு.
சரி ஒத்துரா, யார் அந்த காவி துண்டு போட்டு நிக்கிறானே அவனா?
அது காவி கலர் இல்லைங்க, சிவப்பு கலர்.
எத்தனை கட்சியை நாங்க ஆரம்பிச்சிருக்கோம், எத்தனை கட்சியை நாங்க உடைச்சிருக்கோம், எத்தனை கலர் நாங்க மாத்திருக்கோம். கலரை பத்தி என்கிட்ட நீ பேசுற? போடா. டேய், அது ஏன் ஓடுறா? படுவா, அங்க போய் உட்கார்.
இந்தாங்க, இது சரியில்லை. ஏங்க நடிச்சீங்க?
டேய் நாயே, நீ ரொம்ப ஓவரா பேசுற, போடா. பெரியவரே வாயங்க.
என்னையா நினைச்சிட்டு இருக்கீங்க? இவன் அப்படித்தான் சுய வேலை வாய்ப்பு திட்டம் ஒண்ணு ஆரம்பிச்சு பொம்பளைகளை கவர் பண்ணிட்டு இருக்கான். நீ ஒரு மூலையில சங்கத்தை ஆரம்பிச்சு உண்டியல் குலுக்கிட்டு இருக்கிற. இப்படி ஆள் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் இந்த ஏரியாவில் அரசியல்வாதி ஒருத்தன் எதுக்கா இருக்கிறது? அப்புறம் எனக்கு என்ன மரியாதை?
தம்பி, நம்ம ஏரியாவுல லைட் சரியா எரிய மாட்டேங்குது, கொசுக்கடி தாங்கல, தண்ணி ஒழுங்கா வரமாட்டேங்குது. இதை பத்தி எத்தனையோ தடவை கவர்மெண்ட்டுக்கு பெட்டிஷன் எழுதி போட்டோம், அவங்க கண்டுக்கிற மாதிரி தெரியல. அதுக்காக நம்ம சும்மா இருந்துட முடியுமா? அதனால வீட்டுக்கு கொஞ்சம் பணம் கலெக்ட் பண்ணி இந்த குறைகளை நாமே நிவர்த்தி பண்ணிக்கலாம்னு பாக்குறோம்.
ஓஹோ, பொதுமக்கள் கிட்ட நல்ல பேர் வாங்கி அப்படியே ஆட்சி பிடிக்கலான்னு பாக்குறீங்களா? இந்த பாரு, இந்த ஏரியாவில நான் இருக்கிற வரைக்கும் அது நடக்காது.
ஆட்சியை பிடிக்கிறது எங்க எண்ணம் இல்லைங்க. உங்களை மாதிரி அரசியல்வாதிகள் செய்யாம விட்டதை நாங்க செய்யலாம்னு நினைக்கிறோம்.
ஏயா, ஒரு இந்து, ஒரு கிறிஸ்டின், ஒரு முஸ்லீம் 3 பேரும் ஒன்னா சேர்ந்துட்டு நாட்டுல கலவரத்தை உண்டு பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா?
கலவரத்தை உண்டு பண்ணுறதுக்காக நாங்க எல்லாம் ஒன்னா சேரலப்பா. இந்த ஏரியாவை நல்லது பண்ணுங்கிறதுக்காக ஒன்னா சேர்ந்திருக்கோம். இதை பாரு, நான் கோயிலுக்கு போறது ஹிந்து, இவன் சர்ச்சுக்கு போறது கிறிஸ்டியன், இவன் பள்ளிவாசல் போறது முஸ்லீம். மற்ற நேரத்துல நாம எல்லாரும் ஒண்ணு. மதங்கிறது தோல்ல கிடக்கிற துண்டு மாதிரி. பொது பிரச்சனைக்கு இது தடையா இருக்கும்னா துண்டை தூக்கி எறிஞ்சிட்டு பிரச்சனையை தான் கவனிப்போம்.
ஓகே, நடந்தவைகள் நடந்தவைகளாகவே இருக்கட்டும், இனிமேல் நடக்க போவைகள் நல்லவைகளாகவே இருக்கட்டும். அப்புறம் இவ்வளவு நேரம் கலெக்ஷன் பண்ணீங்களே, மொத்த காசு என்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் நம்ம கட்சியில் சேர்ந்துக்கங்க.
மருகுபாண்டி, நாங்க உங்க கட்சியில மெம்பரா சேர்றது இருக்கட்டும், முதல்ல நீ குடியிருப்பு இல்லாத சங்கத்துல மெம்பர் ஆகிறதுக்கு வழியை பாரு.
என்ன போகும்போது டேய், என்ன போடலங்க சங்கம், அந்த சங்கத்துல நான் சேரணும். சேரலன்னா என்ன பண்ணுவீங்க?
தண்ணி வராது, பால் வராது, ரேஷன் வராது, கரண்ட் வராது.
மொத்தத்துல நீ இந்த தெருவுல குடியிருக்க முடியாது.
யாரையா இவன்? நம்ம கட்சிக்காரனா? இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லையே.
நான் மட்டும் என்ன பார்த்தா இருக்கேன்? எவனோ பைத்தியக்காரன் தீய வச்சுட்டு செத்து போயிட்டான், அவனை நான் தியாகி ஆக்கிட்டேன்.
ஜனங்க கேட்டா என்னையா சொல்றது?
யோ, ஜனங்களுக்கு நாம் சொன்னா தானே தெரியும், நீ பேசாம தெரையா.
அண்ணன் மயிலை மதிவேந்தன், அண்ணன் அஞ்சாறு சிங்கம் மருகுபாண்டி, அண்ணன் தியாகி சுடலை.
அண்ணன் சுடலை அவர்கள் ஏறத்தாழ 20 ஆண்டு காலம் நம்மோடும் நம் கட்சியோடும் உடலும் உயிருமாக பணியாற்றி விட்டு நம் கட்சியின் கொள்கைக்காக தீக்குளித்து வீரமரணம் எய்தியிருக்கிறார். அன்னாரின் தியாகத்தில் இருக்கும் பொழுது என் நெஞ்சே எரிமலையாய் குமுறுகிறது. அடடே, வாங்க. இந்தப்பா, இவங்க எல்லாம் நம்ம ஏரியாக்காரங்க.
வாங்க.
முந்தா நாள் இவங்களை சந்திச்சு நம்ம கட்சியில சேரும்படி ஒரு லட்சம் அடிச்சேன். என் பேச்சுக்கு மரியாதை கொடுத்து வந்திருக்காங்க. டேய், பாம்புல இவங்க பேரெல்லாம் எழுதிக்கிட்டு இவங்களை கட்சியில சேர்த்துக்க.
நான் கட்சியில சேர்றதுக்காக இல்ல, எம்எல்ஏ பார்த்து இந்த மனுவை கொடுத்துட்டு போறதுக்காக வந்திருக்கேன்.
ஐயா, அந்த ஆள் படிக்காதவன் கை நாட்டுன்னு தெரிஞ்சு நீ மனுவு கொடுத்து கேவலப்படுத்தவன் வந்திருக்க.
யோ, என்னையா இதெல்லாம் பப்ளிக்ல பேசி?
என்னையா பப்ளிக்? நீ படிக்காதவன் ஜனங்களுக்கு தெரியாதா என்ன? நம்ம வாழ்க்கை தான் திறந்த புத்தகமாச்சே.
சரி சரி, நீ ஒத்து, பெரிய தொல்லையா போச்சு. நீங்க கொடுங்க.
வாங்கி படிச்சிட போறியாக்கும், பாத்துட்டு அப்படியே நிப்பேன்.
ஆமா, உங்களுக்கு என்ன பண்ணணும்?
நீங்க கான்ட்ராக்ட் எடுத்து கட்டின பள்ளியோட கட்டடம் சரியா கட்டாதனால இடிஞ்சு விழுந்து 2-3 குழந்தைகளுக்கு அடிபட்டு போச்சு.
அது சரி, அதுக்கு இப்ப என்ன பண்ண சொல்றீங்க?
அடிபட்ட குழந்தைகளுக்கு நஷ்டஈடு கொடுக்கணும். இடிஞ்சு போன பள்ளிக்கூட கட்டடத்தை உடனே கட்டி கொடுக்கணும். அது மட்டும் இல்ல, கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் சரியா நடக்க மாட்டேங்குது. அதை ஒழுங்கா நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணணும்.
இங்க பாருங்க, ரேஷன் கடைக்கு போனா சரியா அரிசி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கிருஷ்ணாயில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
அதை விட கவர்மெண்ட் ஆட்சி போனா ஒரு நல்ல மண் தர மாட்டீங்களா? நீங்களாம் ஒரு எம்எல்ஏ, இதெல்லாம் கேட்க வேண்டாம்.
இத பாரு தம்பி,
நீ சும்மா இருப்பா, நான் பேசிக்கிறேன். டேய், அத பத்தி கேட்க நீ என்ன ஸ்டேட் கவர்மெண்டா சென்ட்ரல் கவர்மெண்டா?
அப்பா, அந்த ரெண்டையுமே ஓட்டு போட்டு உருவாக்கின ஜனங்களப்பா இவங்க. இவங்க கேட்காம யாரு கேட்பாங்க?
யோ, ஓட்ட பத்தி நீ பேசாதய்யா. ஓட்டு இவனுக்கு சும்மா வாயா போட்டானுங்க. மார்வாடி கிட்ட 10 வட்டிக்கு வாங்கி தலைக்கு 25 30 வாங்கிட்டாயா போட்டானுங்க. அது மட்டுமா, 2 லோடு சாராயம் அனுப்பணுமா இல்லையா? டேய், ஓட்ட நீங்க போட்டேன்னு சொன்னதை விட ஓட்ட வித்தேன்னு சொல்லுங்கடா. இன்னும் 5 வருஷத்துக்கு ஓட்ட பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு யோக்கியதையே இல்லடா. வேணும்னா அடுத்த எலெக்ஷனுக்கு சாமி ஒரு ஓட்டுக்கு 5 10 போட்டு கொடுங்கன்னு கெஞ்சுங்க, நாங்க செய்யறோம். அது ஜனநாயக மக்களாட்சி. என்னப்பா?
ஆமா, இப்படித்தான் சொல்றீங்க. போன எலெக்ஷனுக்கு எங்க ஏரியாவுக்கு பணம் தான் வந்துச்சு தவிர சாராயம் வரவே இல்லைங்க.
கொடுத்த பணத்துல கூட இந்த 10 ரூபா கமிஷன் எடுத்தா கொடுத்தாரு.
யோ, உங்களை மாதிரி ஆட்கள் இருக்கிறதாலயா ஓட்டுக்கு இருக்கிற மரியாதையே போயிடுச்சு. ஓட்டுங்கிறது 5க்கும் 10க்கும் சாராயத்துக்கும் விற்கிற பொருளாயா? அது மனுஷனோட தன்மான பிரச்சனையா? காசுக்காக ஓட்டை விற்கிறதும் பொண்டாட்டி பொண்ணை விற்கிறதும் ஒண்ணுதாயா?
யோ, நீ சும்மாரியா? என்னமோ ஓட்ட நீ தான் கண்டுபிடிச்ச மாதிரி பேசுற. வெள்ளைக்கார கண்டுபிடிச்சா போகும்போது போற போது குடுத்துட்டு போயிட்டான். ஓட்டுனா என்னன்னு போட்டவனுக்கு தெரியாது, வாங்கின இவனுக்கு தெரியாது. நடுவுல நீ ஏன் குழப்புற?
யோ, ஏதாவது அர்த்தத்தோட பேசுறியா?
என்னய்யா, ஓட்டுன்னு ஒண்ணு இருக்கிறதுனால தானே இவங்க எல்லாம் சட்டம் பேசுறாங்க. ஓட்டே வேண்டாம், எலெக்ஷனை கேன்சல் பண்ணு.
ஐயோ, எலெக்ஷனே கேன்சல் பண்ணிட்டு நாம என்ன பண்றது?
மன்னராட்சி கொண்டு வந்துருவோம். நீ ராஜா, நான் மந்திரி, அப்புறம் உன் புள்ள ராஜா, என் புள்ள மந்திரி, அப்படியே பரபர பரபரையா வந்துருவோம். எவனாவது கேள்வி கேட்டானுங்கன்னா உள்ள புடிச்சு போட்டுருவோம்.
போடுவீங்க போடுவீங்க. ஜனங்கள் ஏமாளியா இருந்தா இதுவும் செய்வீங்க, இதுக்கு மேலே செய்வீங்க. முதல்ல இந்த புகாருக்கு பதில் சொல்லுங்க.
யோ, என்னையா மிரட்டுறீங்க? சொல்ல என்ன பண்ணுவீங்க?
எம்எல்ஏ இந்த இடத்த விட்டு போக முடியாது, மறியல் பண்ணுவோம்.
உங்களுக்கு அவ்வளவு திமிராகி போச்சா? மரியாதை இந்த இடத்த விட்டு போயிருங்க. இல்ல கால் இருக்கிற கட்டி கட்டி. டேய், எவன்டா எம்எல்ஏ செருப்பால அடிச்சவன்? உனக்கு தைரியம் இருந்தா இன்னொரு செருப்பால அடிச்சா பாக்கலாம். மறுபடியும் அடிக்கிறாயா? டேய், வரிசையா உள்ள செருப்பு நான் பாத்துக்கிறேன்.
யோ, என்ன செருப்படி வாங்குறதுக்கு நீங்க கூட்டு வந்தியா? போலீஸ் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அடிச்சு நொறுக்குங்கயா.
போய் நொறுக்குங்கயா.
என்னையா அது?
ஐயா, பெரியய்யா கம்பெனி இழுத்து மூடுறதாவே முடிவு பண்ணிட்டாருங்களா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நாமளே புதுசா ஒரு ஃபேக்டரி ஆரம்பிக்க போறோம். யாரும் எதுக்கும் கவலைப்பட வேணாம்.
ஐயா, எங்க வயிற்றுல எல்லாம் பாலை வாத்துட்டீங்க.
ஐயா, எங்க குழந்தை குட்டியெல்லாம் உங்களை காலங்காலத்துக்கு வாழ்த்தும் ஐயா, வாழ்த்தும்.
மேனேஜர் ஐயா,
சின்ன ஐயா, சின்ன ஐயா,
நிறுத்துங்களா? காக்கா கூட்டங்க. ஒருத்தனுக்கு பதவி உயர்வு கிடைச்சிட கூடாது, மோசம் போட்டே கவுத்துருவீங்களே. சார் யார் தெரியுமா? முன்ன மாதிரி மேனேஜர் இல்ல, புதுசா ஆரம்பிக்க போற கம்பெனியுடைய ஒன் ஆஃப் the partner. நான் அவருடைய பர்சனல் பிஏ. இனிமே எதுவா இருந்தாலும் நீங்க என்னத்தான் கான்டாக்ட் பண்ணணும். சார் நீங்க போங்க.
அண்ணன் மருகுபாண்டி பிஏ வாழ்க! அண்ணன் மருகுபாண்டி பிஏ வாழ்க!
யாரு வாழ்கன்னு சொன்னது?
நாங்க தானே.
ஆளுக்கு 5 ரூபாய் எடுத்துங்க.
சரி.
இந்த பின்னால வாழ்கன்னு சொல்ல பாரு, அந்த நாய்களை எல்லாம் துரத்தி விட்டுரு.
வண்டிகள்லாம் இப்ப ஃப்ரீயா தான் இருக்கு. எல்லாத்தையும் மெக்கானிக்கல் விட்டு சரி பாத்துருங்க. இந்த பிரேக் டவுன் வச்சு பாருங்க, அந்த வண்டியும் சரி பாத்துருங்க.
அதெல்லாம் பாத்துக்குவாங்க. உடம்ப நல்லா வளர்த்து வச்சிருக்கானுங்களே. டேய், இவன் ஐஸ் வந்து பையனாச்சு, எங்க வந்தான்?
இவர்தான் நம்ம டிரைவர்.
என்னது டிரைவரா? ஐஸ் வண்டி தள்ளுறதுப்பா, இது இன்ஜின் ஓட்டுறதாச்சே. எங்கடா ஒரு 10 அடி ஓட்டு பாப்போம். ஐயோ, இந்த நாயை நம்பி எப்படி உட்கார்றது? ஏம்பா, இவன் ஐஸ் வித்த பையன் டிரைவரா போடாதேன்னு முதல்ல சொன்ன கேட்டியா? பாரு, எது எங்க இருக்குன்னு தெரியாம தேடிட்டு இருக்கான்பா. டேய் ஐஸ் வண்டி, உயர கையற புடுங்கி விட்டுறாதடா. என்ன அப்படியே நகர்த்திட்டே போலான்னு பாக்குறியா?
யோ, முதல்ல டோர் ஒழுங்கா சத்தியா.
கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம பேசுறானே. ஒரு நல்ல டிரைவரா கிடைச்ச உடனே இந்த நாயை டிஸ்மிஸ் பண்ணு. டேய் ஐஸ் வண்டி, இதை தூக்கிட்டு வா.
ஹலோ, வண்டி ஓட்டுறது ஒண்ணுதான் என் வேலை, இந்த பொட்டி சட்டி தூக்குறதுதான் உன் வேலை.
டேய், நான் யார் தெரியுமா? அவருக்கு பிஏ.
பிஎன்னா எங்க ஊர்ல என்ன அர்த்தம் தெரியுமா? எடுபுடி.
உங்க ஊர் என்ன பெரிய ஜெனிவாவா? உலக சமாதானம் பேசுற ஊராடா? தொலைச்சு விடுவோம் படுவா.
இந்த மிரட்டுற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டு ஐயாட்ட சொல்லி உன் வேலைக்கே வேட்டி வச்சிருவாமா.
ஒரு லட்சியத்துக்காக ஐஸ் வண்டிக்காரங்கிட்ட எல்லாம் நான் பயப்பட வேண்டியதா இருக்கு. எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்ன என்ன நினைப்பான்?
இந்தப்பா, இந்த பால் கடை இங்க கொடு. ஏய் நீயா என்னடா வெள்ளஞ்சொல்ல நினைக்கிற? ஐஸ் வைக்க போல.
அதெல்லாம் எப்பயோ விட்டுப்புட்டு இப்ப சிவராம் சார் வேலைக்கு சென்டா.
நீ அந்த எம்எல்ஏ கோச்சில சேர்ந்துட்டியா? உருப்பட்டாப்புலதான்.
நான் எதுக்கு அவரோட சேர்றேன், இவர்கிட்ட வேலை பார்க்கிறேன்.
எதுக்கும் ஜாக்கிரதையாரு. இந்த பால் கடை இங்க கொடு.
டாய், அயோக்கிய பசங்களா, திருட்டு பசங்களா, துரோகி பசங்களா, என்னடா ரெண்டு பேரும் கூடி கூடி பேசுறீங்க? என் சொத்தை எழுதி வாங்கலான்னு பாக்குறீங்களா? அதான் இனிமே என்ன எவனும் ஏமாத்த முடியாதுடா. பத்திரம் என் கையில.
ரஹீம், என்ன ஆச்சு அந்த கிழவனுக்கு?
நம்ம துப்பாக்கிற அரசியல்வாதி இல்ல மருகு வண்டி இந்த கிழமை விட்டு எழுதி வாங்கிட்டு அல்வா கொடுத்துட்டான். அந்த அதிர்ச்சியில பைத்தியம் முடிச்சு போச்சு. நீயும் மருகு வண்டி கொஸ்டில இருக்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாரு.
ஏய் பால்காரா, என்ன குல் பேஸ்கார கூட பேசிட்டு இருக்கிற? குரூப் சரிங்களா? ஏற்கனவே கோச் சேர்ந்தா அந்த சிகப்பு துண்டுக்காரன் உள்ள கம்பி எண்ணிட்டு இருக்கான். அன்னைக்கு அவனை நீ எஸ்கேப் ஆயிட்ட. இன்னொரு தடவை மாட்டின உன்னை கடா சட்டத்தை தூக்கி உள்ள வச்சிருவேன்.
கடா சட்டம் இல்லைங்க, தடா சட்டம்.
அரசியல்வாதி எங்களுக்கு தெரியாதா? நாங்க வைக்கிறதாண்டா சட்டம்.
இந்த மிரட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வேணாம். இது என்ன தெரியுமா?
என்னடா
ஆசிடு. ஏற்கனவே அந்த கிழவனை ஏமாத்திருக்க, மரியாதை அந்த வீட்டை எழுதி கொடுத்துரு, இல்ல மூஞ்சி இருக்காது.
ஆசிட்ட கையில வச்சுட்டு அலையிறானுங்களே. என்ன பொக்க பக்க குல்பே கடத்தர போன வண்டியடா.
கொஞ்சம் மரியாதையா பேசு. ஏற்கனவே வச்சிருந்த ஆட்டோவுக்கு 3 வீலு, இதுக்கு 4 வீலு. ஏத்துனா ஒரு எலும்பு கூட மிஞ்சாது. தள்ளு.
இன்னும் ஆளாளுக்கு மிரட்டுறானுங்களே. எதிர்கட்சிக்காரன் பார்த்தா ரொம்ப சீப்பா நினைப்பானே. இந்த நாய்களை கரெக்ட் பண்ணா தான் நம்ம வாழ முடியும். டேய், என்ன வண்டிய என்ன மேல பாக்குற?
இரு ஒண்ணு வச்சுக்கிறேன். சார், பிஏ சார், வண்டி செல்ஃப் எடுக்கல, கொஞ்சம் தள்ளி விடுறீங்களா?
என்னடா யார் நானா?
பின்ன யார், நீங்க தான் தள்ளணும்.
ச்சே, வண்டியில ஏறினதே தப்பா போச்சு. பேசாம ரிக்ஷா வச்சுட்டு போயிருக்கலாம். பொறுப்பேத்துக்கிட்டனே. டிரைவர் மூஞ்ச பாரு. வண்டி தள்ளுறதும் இல்லாம இந்த பரதேசி நாயும் சேர்த்து தள்ள வேண்டியதா இருக்கு.
தள்ளு தள்ளியா தள்ளு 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 முறப்பு வேற. பிஏ சார்,
என்னடா குல்பி நாய,
பின்னால பின்னால தள்ளுங்க.
என்ன நம்மள கமலமாடு நினைச்சிட்டானா? முன்னாலே பின்னாலே ட்ரில் வாங்குறானே.
தள்ளு தள்ளு. முன்னால நான் போறேன், நீ பின்னால நீ தள்ளு. தள்ளு தள்ளு.
என்ன 2-3 தெருவு தள்ளியாச்சு, என்ன ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குன்னு சொல்றானே. நெஞ்சு வேற கப்பு கப்புன்னு அடைக்குது. வேணும்னே பழி வாங்குறானா? டேய், இனிமே நான் தள்ள மாட்டேன்டா.
பிஏ சார், இந்த ஒரே ஒரு தடவை தள்ளுங்க சார், அவனை முடிச்சிடுறேன்.
ஐயோ, நம்ம ஏரியாவிலேயே வந்து உயிர் எடுக்கிறானே. எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்ன நினைப்பான்? ஸ்டார்ட் பண்ணி தொலை நாய.
டேய், பத்திரம் என் கையில, என்ன எவனும் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது.
டேய், யார் கிட்ட வந்து ஆட்டி காட்டுற? படுவா இருடா.
போடா என் பின்னாலே வாடா.
டேய் லூசே. டேய், என்ன விட்டா கேக்கல எச்சி விட்டுரு போட்டிருக்க. விட்டா லாஸ்ட்ல குடுப்பாங்கடா. பலூனை கட்டுறா. டேய், என்ன கீழ வாமா. எப்படி நம்ம அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் பரவாயில்லையா?
நல்லா இருக்கு.
அதான் அஞ்சா சிங்கம். இதை எதிர்கட்சிக்காரன் பார்த்தா கப்புனு குப்புற விழுந்து மூக்கு உடைச்சுக்குவான்.
வாங்க வாங்க.
எலிசு
டேய்
ஏன் இங்கே நிக்கிறீங்க? வாங்க
போங்க, இது நம்ம வீடு மாதிரி, போய் உட்காருங்க.
வணக்கம்ப்பா.
வணக்கம்.
நல்லா இருக்கியா?
வாங்கப்பா.
ஓ,
இவ எப்ப ரிலீஸ் ஆனா? என்ன கேட்காம எப்படி விட்டாங்க?
சிஸ்டர்,
டேய், என்ன சிஸ்டர் மிஸ்டர் போடா வெளிய. சரி போ, போய்க்கோ.
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, கடைசி வரை யாரோ.
அது நான் தான்டா. பிறந்தாளுக்கு வர ட்ரெஸ் ஆடா அது.
அண்ணே.
சரி போ, தொலை. எல்லா நாயங்களும் ஒரு முடிவோட வந்திருக்குதுங்க.
எதுக்குமா வெயிட் பண்றோம்? ஆரம்பிச்சிடலாமே.
அவர் வரேன்னு சொன்னாரு, அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா? எதுக்கும் போன் பண்ணி பாரு.
சரி.
இந்த பங்கனை நானே தலைமை தாங்கி நடத்திடுவேன். அந்த தகுதி எனக்கு இருக்கு. இந்த குடும்பத்துக்காக எவ்வளவோ நான் நல்லது பண்ணிருக்கேன். ஒரு சில கூட்டம் எதுவுமே பண்ணாம சமுதாய பணி அது இதுன்னு சொல்லிட்டு அலையுதுங்க. நாட்டுல நல்லதுக்கே காலம் இல்லப்போ.